உங்கள் எல்லோருக்கும் மகிழ்ச்சிகரமான உற்சாகமான காலை நேர வணக்கம். என்று திங்கட்கிழமை முப்பதாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு ஒரு இனிமையான காலை பொழுதாக விடிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இன்றைக்கு உதயன் பத்திரிகை பா உதயன் பத்திரிகையை பார்க்க இருக்கின்றோம். உதயன் பத்திரிகையினுடைய தலைப்புச் செய்தியாக இடம்பிடித்திருக்கின்றதான காரியம், கிளிநொச்சி நீர்வளங்கள் முறையற்ற திட்டமிடல்களால் அரசுக்கு ரூபாய் ஐநூற்று தொண்ணூற்று ஒன்பது மில்லியன் இழப்பு என்கிறதான செய்தி இடம் பிடித்திருக்கிறது. கிளிநொச்சி நீர்வளங்கள் திட்டத்தில் உள்ள தவறான திட்டமிடல்கள் மற்றும் தாமதங்கள் காரணமாக அரசுக்கு ஐநூற்று தொண்ணூற்று ஒன்பது மில்லியன் ரூபா இழப்பு ஏற்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் முழங்காவில் நீர்வளங்கள் திட்டத்திலும் அரசுக்கு இருநூற்று அறுபத்தி ஏழு மில்லியன் ரூபாய் மேலதிக செலவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேபோல ஆபத்தான முறையில் வாகனத்தை செலுத்தியதால் மினி பஸ் உரிமையாளரின் அனுமதி பத்திரம் ரத்து என்கிறதான செய்தி இடம்பெறுகிறது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை எழுநூற்று ஐம்பது வழித்தடத்தில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை சாரத்திய நடைமுறைகளை மீறி பொதுமக்களுக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வகையில் பயணித்த தனியார் பேருந்து உரிமையாளரின் பயணிகள் மினி பஸ் உரிமையாளரின் அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இடம் பிடித்திருக்கிறது. இதேபோல மூத்த ஈழத்தின் மூத்த எழுத்தாளர் ஜோகேந்திரன் மறைவு என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதோடு அறுபது மருந்தகங்களின் அனுமதி பத்திரம் ரத்து என்கிறதான செய்தி இடம் பிடித்திருக்கிறது. கடந்த ஐந்து மாதங்களில் அறுபது மருந்து விற்பனை நிலையங்களின் அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன என்று தேசிய மருந்தகங்கள் ஒழுங்குபடுத்துதல் அதிகார சபை தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல தமிழர்களின் உரிமைகளை அரசு பாதுகாக்க வேண்டும், அரசியலமைப்பு தொடர்பில் திச விதாரண தெரிவிப்பு என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல விமான விபத்தில் எழுநூ நூற்று எழுபத்தி ஒன்பது பேர் பலி, தென்கொரியாவில் துயரம் என்கிறதான ஒரு துக்ககரமான செய்தியும் ஒன்று இடம் பிடித்திருக்கிறது. இதேபோல இரண்டாவது பக்கத்திலே நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், கடந்த அரசாங்கத்தில் மனித கடத்தல் சிங்கள ஊடகம் செய்தி என்கிறதான ஒரு செய்தி இடம் பிடித்திருக்கிறது. அதாவது முன்னே அரசாங்கத்தின் காலத்தில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் வளாகம் மற்றும் நரேகன்பட்டியில் அமைந்துள்ள உள்ள தொழிலாளர் அமைச்சுக்கு சொந்தமான கட்டிடம் ஆகியவற்றை பயன்படுத்தி மனித கடத்தல் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல விடுதலை புலிகளால் பொருளாதார வீழ்ச்சி, அதனாலேயே போர் நிறுத்த ஒப்பந்தம், ரணில் விளக்கம் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியின் காரணமாகவே விடுதலை புலிகள் அமைப்புடன் போர் நிறுத்த உடன்படிக்கையை மேற்கொள்ள நேர்ந்ததாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளதாக செய்தி இடம் பிடித்திருக்கிறது. இதேபோல ரோஹிங்கியா அகதிகளை பார்வையிட அனுமதிக்குக மனித உரிமைகள் ஆணைக்குழு ஜனாதிபதியிடம் கோரிக்கை என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல ஐக்கிய மக்கள் சக்தியின் விசேட கூட்டம் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் விசேட கூட்டம் ஒன்று கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசா தலைமையில் எதிர்வரும் ஜனவரி முதல் வாரத்தில் நடைபெற உள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல எம்பிகள் சொத்து விவரம் பிப்ரவரி பதினைந்து வரை காலக்கெடு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விவரங்களை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் அலுவலகம் எழுத்து மூலமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவித்து அறிவித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல அரியநேத்திரனிடம் விசாரணை என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல மாட்டை கொன்ற மின்சார தூண் மாநகர சபைக்கு சொந்தமானதல்ல என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் வர்த்தக வர்த்தக தொடர்பு பேண இலவச விசா வழங்குக இந்தியாவிடம் இலங்கை கோரிக்கை என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இந்தியா செல்லும் இலங்கை பிரஜைகளுக்கு இலவச விசாவை வழங்குமாறு இந்திய அரசாங்கத்திடம் வெளிவிவகார அமைச்சு கோரிக்கை விடுத்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதுவே இதே போல சீதுவாவில் துப்பாக்கிச்சூடு ஒருவர் பலி என்கின்றதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. முன்னூற்று எண்பத்து மூன்று சாரதிகள் கைது என்கின்றதான செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது நாடளாவிய ரீதியில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் மதுபோதையில் வாகனங்களை செலுத்திய முன்னூற்று எண்பத்து மூன்று சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல இந்த இந்தோனேஷியா கப்பல் இலங்கைக்கு வருகை என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல டின் மீன்களுக்கு விலை நிர்ணயம் என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல ஊடகத்துறை அச்சுறுத்தலுடன் நிறுத்தப்பட வேண்டும் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. கிளிநொச்சி சுயாதீன ஊடகவியலாளர் ஒருவர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள யாழ் வடமராட்சி ஊடக இல்லம் தமிழ் ஊடகத்துறை மீது முடிவின்றி தொடரும் அச்சுறுத்தலை தடுத்து நிறுத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. ஊடகத்துறை மீது காலத்துக்கு காலம் வெவ்வேறு அதாவது வெவ்வேறு வடிவங்களில் தொடரும் அச்சுறுத்தல் நிலையை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்கின்றதான செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் பலாலி ஓடுபாதையை விஸ்தரித்தால் பிற நாடுகளுக்கு விமான சேவை வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. பலாலி சர்வதேச விமான நிலையத்தின் ஓடுபாதையை விரிவுபடுத்தப்பட்டால் ஏனைய நாடுகளுக்கும் விமான சேவையை விஸ்தரித்து சுற்றுலாத்துறையை மேம்படுத்த முடியும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகம் தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல இளங்குமரன் எம்பி வர்த்தகர்களுடன் சந்திப்பு என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணம் வடமராட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கும் சாவகச்சேரி நகர வர்த்தகர்கள் மற்றும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் இடையிலான சந்திப்பு சாவகச்சேரியில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல தேங்காய் தட்டுப்பாடு மார்ச் வரை நீடிக்கும் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல பீடை தாக்கத்தை கட்டுப்படுத்த மண்ணெண்ணெய் விசிறாதீர் யாழ் மாவட்ட விவசாய பிரதிப்பணிப்பாளர் அறிவு அறிவுறுத்தல் என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் வேட்பாளரின் வீட்டில் தாக்குதல், சந்தேக நபர் போலீசாரால் கைது என்கின்றதான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சை குழு ஒன்றில் போட்டியிட்ட வேட்பாளர் ஒருவரின் கொழும்புத்துறையில் உள்ள வீட்டுக்கு சொந்த வீட்டுக்கு சென்று தாக்குதலை நடத்திய குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சருக்கு கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவிற்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல மனுஷவின் சகோதரருக்கு விளக்கமறியல் என்கின்றதான செய்தி ஒன்றும் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது நிதி மோசடி தொடர்பில் கைது செய்யப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் சகோதரர் விளக்கமறியல் வைக்கப்பட்டுள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதுவே இன்றைய நாளுக்கான உதயன் பத்திரிகையில் இடம்பெற்ற செய்தியாக நாங்கள் கருதுகின்றோம். நாளைக்கு உங்களை சந்திக்கும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.